அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காணொளி பதிவிலே அதிபர் சேவை மற்றும் பதிவாளர் கிராம சேவையாளர் போட்டி பரீட்சைக்கான பொது அறிவு சார்ந்த வினா விடைகள் இந்த காணொளியிலே பதிவிடுகின்றேன். அந்த வகையிலே முதலாவது கேள்வி, குடியரசு என்னும் நூலினை எழுதியவர் யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. குடியரசு என்னும் நூலினை எழுதியவர் யார் என கேட்கப்பட்டுள்ளது. நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பிளட்டோ, அரிஸ்டோட்டில், ரூசோ, மகாத்மா காந்தி போன்ற விடைகள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த அரிஸ்டோட்டில் என்றவர் பல துறைகளுடைய தந்தையாக இவர் காணப்படுகிறார். நாடகம், அளவையியல், அரசியல் போன்ற துறைகளினுடைய தந்தை என்று சொல்லப்படுகிறார். அதே போன்று ரூசோ வந்து சமூக ஒப்பந்த கோட்பாட்டை உருவாக்கியவர். அதே போன்று இந்த எமிலி என்ற நூலையும் இவர் எழுதியிருக்கிறார். இது குழந்தைகளுக்கான கல்வி மற்றும் பயிற்றுவிக்கிற முறைகள் பற்றி அந்த இலக்கியத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மகாத்மா காந்தி, இவர் இந்தியாவினுடைய தேசிய பிதா என்று அழைக்கப்படுவார். அதே போன்று 3H முறையை கொண்டு வந்தவர், 3H முறையை கொண்டு வந்தவர். அதே போன்று இந்த குடியரசு என்னும் நூலினை எழுதியவர் யார் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பிளட்டோ தான் அதுக்குரிய சரியான விடை, பிளட்டோ. ஆகவே நான்காவது விடையாகும். இரண்டாவது கேள்வி, ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கை உறுப்பினராக இணைந்து எத்தனையாவது வருட பூர்த்தி இந்த வருடம் நினைவு கூறப்பட்டது? ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கை உறுப்பினராக இணைந்து கொண்டு எத்தனையாவது வருட பூர்த்தியை இந்த வருடம் நினைவு கூறப்பட்டது என கேட்கப்பட்டுள்ளது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 60, 65, 70, 71 போன்ற விடைகள் இருக்கின்றது. ஆகவே 70 வருட பூர்த்தியை தான் இந்த வருடம் 2025ஆம் ஆண்டிலே கொண்டாடியது. ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து 70 வருடம் ரெண்டாவது விடையாகும். கெய்ரோ எந்த நாட்டின் தலைநகரம் என கேட்கப்பட்டுள்ளது. கெய்ரோ எந்த நாட்டினுடைய தலைநகரம்? இஸ்ரேல் நாட்டினுடைய தலைநகரம் ஜெருசலம். இப்போ ஜெருசலம் வந்து இஸ்ரேல் நாட்டினுடைய தலைநகரம். அதே போன்று வடகொரியாவினுடைய தலைநகரம் பியோங் யாங்ன்றது. பியோங் யாங் தான் வடகொரியாவினுடைய தலைநகரம். அதே போன்று தென்கொரியா வந்து சியோல் என்று சொல்கிறது. அதே போன்று கெய்ரோ எந்த நாட்டின் தலைநகரம்னா எகிப்து நாட்டினுடைய தலைநகரம் தான் கெய்ரோன்னு சொல்கிறோம். அப்போ ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து நான்காவது எகிப்து நான்காவது விடையாகும். நான்காவது கேள்வி, உலகில் மிக அதிக எண்ணிக்கையான யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்கள் எந்த நாட்டில் உள்ளன? உலகின் மிக அதிக எண்ணிக்கையான யுனெஸ்கோவினுடைய உலக பாரம்பரிய சின்னங்கள் எந்த நாட்டில் உள்ளது? அப்போ இந்தியா பார்த்தோம்னா இந்தியாவிலே பல்லின மக்கள் வாழுகின்ற நாடுன்னு சொல்லுவார்கள் இந்தியா வந்து. அதே போன்று அமெரிக்காவிலே வானொலி நிலையங்கள் அதிகமாக இருக்கிற நாடு, வானொலி நிலையங்கள் அதிகமாக இருக்கிற நாடு அமெரிக்கா. இத்தாலியில் வந்து அதிக மர உரிமை சின்னங்கள் வந்து கூடுதலாக இருக்கிற நாடு வந்து இத்தாலி. அப்போ ஆகவே இதற்குரிய சரியான விடை வந்து இரண்டாவது விடையாகும். ஐந்தாவது கேள்வி, உலக தொடர்பாடல் புரட்சியை இலங்கையில் ஏற்படுத்தியவர். உலக தொடர்பாடல் புரட்சியை இலங்கையில் ஏற்படுத்தியவர் யார் என கேட்கப்பட்டுள்ளது. ஆதர் சி கிளாக் வந்து ஒரு கண்டுபிடிப்பாளர், ஒரு எழுத்தாளர். ஆகவே இவர் தான் இந்த உலக தொடர்பாடல் புரட்சியை வந்து இலங்கையில் ஏற்படுத்தினவர். ஆகவே இதுக்குரிய முதலாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும். அதே போன்று இந்த வி.கே. சமரநாயக் என்றவர் வித்யா ஜோதி விருதை வென்ற ஒருவர். இலங்கையில் வந்து வித்யா ஜோதி விருதை பெற்ற ஒருவர் தான் இவர். இவர் இலங்கையினுடைய கணனித்துறையினுடைய தந்தை என்று சொல்லப்படுபவர் வி.கே. சமரநாயக்கா என்றவர் ஒரு கணனித்துறையினுடைய தந்தையாக காணப்படுகிறார். ஆகவே இதுக்குரிய சரியான விடை முதலாவது விடையாகும். ஆறாவது கேள்வி, ரக்பி உலக கோப்பை 2027இல் 27 போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளது? ரக்பி உலக கோப்பை 2027 போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளதென கேட்கப்பட்டுள்ளது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இலங்கை, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் இருக்கின்றது. ஆஸ்திரேலியாவில் 2027ஆம் ஆண்டில் ஆஸ்திரேலியா நாட்டிலே நடைபெற இருக்கின்ற. ஆகவே இதுக்குரிய விடை வந்து மூன்றாவது விடையாகும். பாலின் ஏழாவது கேள்வி, பாலின் ஒப்பு அடர்த்தியை அளவிட உதவும் கருவி எதென கேட்கப்பட்டுள்ளது. பாலின் ஒப்பு அடர்த்தியை அளவிட உதவும் கருவி லாக்டோமீட்டர்னு சொல்கிறது. முதலாவது விட லாக்டோமீட்டர் தான் இதுக்குரிய சரியான விடையாகும். எட்டாவது கேள்வி, தற்போது சார்க் நாடுகளின் இடையே மிக குறைந்த சனத்தொகை அடர்த்தியை கொண்ட நாடு எது? தற்போது சார்க் நாடுகளினிடையே மிக குறைந்த சனத்தொகை அடர்த்தியை கொண்ட நாடு எதென கேட்கப்பட்டுள்ளது. இந்த சார்க் அமைப்புன்றது தெரியும் உங்களுக்கு, தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு. தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு இந்த சார்க் நாடுன்றது இந்த தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு சொல்கிறது. அப்போ இந்த சார்க் அமைப்பினுடைய தலைமையகம் வந்து நேபாளம் நாட்டிலே காத்மண்டு என்ற இடத்துல தான் அது அமைஞ்சிருக்கின்றது. நேபாளத்தில் காத்மாண்டில் அமைஞ்சிருக்கின்றது. நேபாள நாட்டில் காத்மாண்டில் அமைஞ்சிருக்கின்றது. இதில் ஒரு தேசிய மொழியாக இருக்கிறது ஆங்கில மொழி தான் இங்கே பயன்படுத்தப்படுகிறது. இந்த சார்க் நாடுகளை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம், பூட்டான், இந்தியா, நேபாளம், மாலைத்தீவு, அதே போன்று பாகிஸ்தான் போன்ற நாடுகள் இந்த சார்க் நாடு அமைப்பிலே காணப்படுகின்றது. இந்த சார்க் நாடில் வந்து அதிக சனத்தொகை கொண்ட நாடு தான் இந்தியா. அதே போன்று அதிக கல்வி அறிவு வீதம் கொண்ட நாடு மாலைத்தீவு. ஆகவே இந்த சார்க் நாடுகளுடைய இடையே மிக குறைந்த சனத்தொகை அடர்த்தியை கொண்ட நாடு பூட்டான். மிக குறைந்த சனத்தொகை அடர்த்தியை கொண்ட நாடு பூட்டான். ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து பூட்டான்.
அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, பண்டைய இலங்கையில் விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு அளப்பரிய சேவை செய்த மன்னர் யாருன்னு கேட்கப்பட்டுள்ளது. பண்டைய இலங்கையின் விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு அளப்பரிய சேவை செய்தவர். இந்த விடைக்குள்ளே எந்த மன்னன் விவசாயத்துக்கு அதிக சேவை செய்திருக்கிறார்? நிசங்கமலன், துட்டகைமுனு அரசன், மகாசேன மன்னன், மகாவிஜயபாகு. மகாசேனன் மின்னேறிய தெய்வம் என்று அழைக்கப்படுபவர். இவருடைய குளம் மின்னேறிய குளத்தை அமைச்ச, விவசாய தேவைகளுக்காக மின்னேறிய குளமான மின்னேறிய குளத்தை அமைச்சிருக்கிறார். ஆகவே மகாசேன மன்னன் தான் இதுக்குரிய சரியான விடையாகும், மூன்றாவது விடையாகும். 10வது கேள்வி, இலங்கையின் மொத்த நிலப்பரப்பில், 10வது கேள்வி, இலங்கையின் மொத்த நிலப்பரப்பில் காடுகளின் சதவீதம் எவ்வளவு? இலங்கையின் மொத்த நிலப்பரப்பில் காடுகளின் சதவீதம் எவ்வளவுன்னு கேட்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டினுடைய மத்திய வங்கி தரவின்படி காடுகளுடைய சதவீதம் வந்து 30% தான் காடுகள் இருக்கின்றது. மொத்த நிலப்பரப்பில் 30% காடுகள் இருக்கின்றது. அடுத்தது 11வது கேள்வி. 11வது கேள்வி, ஐநா சபை எப்போது உருவாக்கப்பட்டது? ஐநா சபை எப்போது உருவாக்கப்பட்டது என கேட்கப்பட்டுள்ளது. இந்த ஐநா சபை என்றது உலக அமைதி மற்றும் பாதுகாப்பை பேணுவதற்காக நாடுகளுக்கிடையே ஒரு நட்புறவை பேணுகின்ற ஒரு அமைப்பாகத்தான் இந்த ஐநா சபை இருக்கின்றது. இது வந்து தற்போது 193 நாடுகளை கொண்டு ஒரு அங்கம் வகிக்கின்ற ஒரு அமைப்பாக இந்த ஐநா சபை காணப்படுகிறது. இந்த அமைப்பானது 1945ஆம் ஆண்டு 24ஆம் தேதி 10ஆம் மாதம் இது உருவாக்கப்பட்டது. 24/10/1945ஆம் ஆண்டு இது உருவாக்கப்பட்டது. அப்போ ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து நான்காவது விடையாகும். 12வது கேள்வி. 12வது கேள்வி, யுனெஸ்கோ அமைப்போடு தொடர்புடைய துறைகள். அப்போ இந்த யுனெஸ்கோ தாபனத்தோடு தொடர்புடைய துறைகளை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அப்போ இந்த யுனெஸ்கோ ஆனது உங்களுக்கு தெரியும், இதனுடைய தலைமையகம் வந்து பிரான்சில் பரிசில் அமைந்திருக்கின்றது. இதன் நோக்கம் வந்து சமாதானம், வறுமையை போக்குறது. இப்போ இது வந்து 1945ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பாக காணப்படுகிறது. ஐக்கிய நாடுகளினுடைய ஒரு துணை நிறுவனம் தான் இந்த யுனெஸ்கோன்னு சொல்கிறது, யுனெஸ்கோ. அப்போ இது என்னென்ன துறைகளை கொண்டு காணப்படுதுன்னு சொன்னால், கல்வி, விஞ்ஞானம், பண்பாடு, கலாச்சாரம் என்ற அந்த, அதாவது கல்வி, விஞ்ஞானம், கலாச்சாரம் போன்ற துறைகளை கொண்டு காணப்படுகின்றது. கல்வி, அதே நேரம் விஞ்ஞானம், பண்பாடு அல்லது கலாச்சாரம் போன்ற துறைகளை கொண்டு இது காணப்படுகின்றது. 13வது கேள்வி, இலங்கையின் முதலாவது குடியரசு யாப்பு எத்தனையாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது? இலங்கையின் முதலாவது குடியரசு யாப்பு எத்தனையாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது என கேட்கப்பட்டுள்ளது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், 1948 இலங்கை சுதந்திரம் அடைஞ்ச ஆண்டு 1948. 1972ஆம் ஆண்டு முதலாம் குடியரசு ஜாப்பு உருவாக்கப்பட்டது. 1978 இரண்டாம் குடியரசு ஜாப்பு. 1947 வந்து சோல்பரி ஜாப்பு. இந்த ஜாப்புகள் தொடர்பாகவும் சில வினாக்கள் உங்களுக்கு வரலாம். 14வது கேள்வி. அப்போ ஆகவே இதுக்குரிய இலங்கை முதலாவது குடியரசு ஜாப்பு 1972ஆம் ஆண்டு இரண்டாவது விட. 14வது கேள்வி, உலகில் மிக நீளமான கடற்கரையினை கொண்ட நாடு. உலகில் மிக நீளமான கடற்கரையை கொண்ட நாடு எதென கேட்கப்பட்டுள்ளது. இப்போ நவுரு என்றது ஒரு சிறிய நாடு, தலைநகரத்தினை கொண்டிராத ஒரு சிறிய தீவு நாடு தான் நவுரு. இப்போ சிலி தான் இந்த உலகிலே மிக நீளமான கடற்கரையை கொண்ட நாடு சிலி. இரண்டாவது விடையாகும். இரண்டாவது விடை சரியான விடையாகும். 15வது கேள்வி, ஐநா தரவுகளின்படி எந்த ஆசிய நாடு உலகில் மிக வேகமாக வளரும் பொருளாதார சக்தியாக உள்ளது? ஐநா தரவுகளின்படி ஆசிய நாடுகளில் உலகில் மிக வேகமாக வளரும் பொருளாதார சக்தி உள்ள நாடு வந்து இந்தியா. ஆக இதுக்குரிய சரியான விடை வந்து இந்தியாவாகும். ஓகே, நன்றி.